மறைக்கப்பட்ட கதவு. மாலையின் சிவந்த வானத்தில் ஒரு சிறிய கிராமத்தின் எல்லையில் இருந்த பழமையான ஆலமரம் அசைந்தது. அந்த மரத்தின் வேரின் கீழ் யாருக்கும் தெரியாமல் ஒரு மாயக் கதவு மறைந்து இருந்தது. அந்த கிராமத்தில் வாழ்ந்த இரு நண்பர்கள். ஆதவன் கனவு காண்பவன், தைரியசாலி. மித்ரா புத்திசாலி, ஆர்வமிக்க பெண். இவர்கள் இருவரும் பள்ளிக்குப் பின் எப்போதும் அந்த ஆலமரத்தின் அருகே விளையாடுவார்கள். அன்று திடீரென வேர்களின் கீழ் ஒளிரும் ஒரு சின்னத்தை கண்டார்கள். ஆதவன் கையால் அதை தொட்டவுடன், மித்ரா, பாரு, இது கதவு மாதிரி திறக்குது என்று குரல் நடுங்கச் சொன்னான். கதவு திறந்ததும் அவர்கள் கண்முன் மறைந்த உலகம் ஒன்று வெளிப்பட்டது. அது பசுமையான காடுகளும் வானத்தில் பறக்கும் தீப்பந்தங்களும் தூரத்தில் ஒளிரும் அரண்மனைகளும் கொண்ட உலகம். மித்ரா மூச்சு வாங்க முடியாமல், இது நம்ம உலகமே இல்ல ஆதவா என்று சொன்னாள். அவர்கள் அந்த கதவுக்குள் காலடி வைத்தனர். அந்த நொடி முதல் அவர்களுடைய வாழ்க்கை மாறப்போகிறது. ஆதவன், மித்ரா இருவரும் அந்த மாய கதவுக்குள் நுழைந்தவுடன் அவர்களின் கண்கள் வியப்பில் பிரகாசித்தன. பெரிய புல்வெளி, மிதக்கும் தீபங்கள், அற்புதமான வண்ண மலர்கள், இதுவரை அவர்கள் பார்த்ததே இல்லாத உலகம். திடீரென பறக்கும் குதிரை போன்ற ஒரு உயிரினம் வானத்தில் இருந்து இறங்கியது. அதன் இறக்கைகள் பனி போல வெண்மை. அதன் கண்களில் ஒரு மென்மையான ஒளி. நீங்கள் வந்துவிட்டீர்களா என்று அந்த உயிரினம் பேசினது. ஆதவன், மித்ரா வியப்பில் ஒருவரை ஒருவர் பார்த்தார்கள். நீங்கள் பேசுறீங்களா? மித்ரா நடுங்கிய குரலில் கேட்டாள். ஆமாம், நான் அரியான், மாய உலகத்தின் காவலன். உங்களை நாங்கள் பல காலமாக காத்திருந்தோம். ஆதவன் குழப்பமடைந்தான். எங்களை? நாங்க சாதாரண கிராம பசங்க தான். எதற்காக? அரியான் தனது இறக்கைகளை விரித்து வானத்தை காட்டினான். தூரத்தில் பெரிய கருப்பு மேகம் ஒன்று சுற்றி கொண்டிருந்தது. அந்த மேகத்தில் இருந்து மின்னல் மின்னியது, முழங்கல் ஒலித்தது. அது இருள் அரசன் விராசுரன். அவன் எங்கள் உலகத்தை கைப்பற்ற வருகிறான். அவனை தடுக்க முடிவது நீங்கள் இருவரே. மித்ரா பயந்து, ஆனா நாங்க சாதாரணமா தான் இருக்கோம். மந்திரம் கூட தெரியாது. அரியான் மெதுவாக சிரித்தான். உங்கள் இரத்தத்திலேயே மாய சக்தி பாய்கிறது. நீங்கள் மாய உலகத்தின் வாரிசுகள். அந்த நேரத்தில் தரையில் இருந்து ஒளிரும் கல் ஒன்று மேலே வந்தது. அது இரு துண்டுகளாக உடைந்து, ஒன்று ஆதவனின் கையிலும் மற்றொன்று மித்ராவின் கையிலும் ஒளிர்ந்தது. ஆதவன் தன் கையை பார்த்து அதிர்ச்சியில், இது என்ன கல்? அரியான் குரல் கனிந்தது. அது அரண்யக்கல். உங்களுக்கான முதல் மந்திர ஆயுதம். ஆனால் அதை செயல்படுத்துவது உங்கள் மனசுத்தியால்தான். அந்த நொடியே தரை முழுக்க அதிர்ந்தது. காட்டின் இருட்டிலிருந்து கருப்பு நிழல்கள் வர ஆரம்பித்தன. அவை குரூரமாக கரைந்து கொண்டே வந்தன. அரியான் கத்தினான். போருக்கு தயாராகுங்கள். உங்கள் முதல் சோதனை வந்துவிட்டது. அந்த காடு முழுவதும் நடுங்கியது. ஆதவன், மித்ரா இருவரின் முன்னால் கருப்பு நிழல்கள் எழுந்தன.
அவை மனித உருவில் இருந்தாலும் கண்கள் சிவப்பு தீப்பொறி போல எரிந்தன. அவற்றின் குரல் ஒரு நீண்ட அலறல் போல ஒலித்தது. அரியான் கத்தினான். அவை இருள் சாயல்கள். விராசுரனின் அடியார்கள். அவைகளை வெல்ல ஒரே வழி உங்கள் உள்ளுணர்வு சக்தியை நம்புங்கள். ஆதவன் தன் கையில் ஒளிரும் கல்லை பார்த்தான். அது சூடாகிக் கொண்டே இருந்தது. மித்ரா, நான் பயந்துடுறேன், இதை எப்படிச் செய்வது? மித்ரா அவனை நோக்கி உறுதியுடன். நம்மை நம்பணும். நினைச்சா நிச்சயமா நடக்கும். அந்த வார்த்தை கேட்டதும் ஆதவன் தன்னுள் ஒரு விசித்திரமான ஆற்றல் பாய்வதை உணர்ந்தான். அவன் கையை உயர்த்தியவுடன் அந்த கல் வாள் போல மாறியது. அது தீக்கதிர்களைப் போல சிவந்து எரிந்தது. மித்ராவும் தன் கல்லை தூக்கினாள். அவளது கல் ஒளிக்கவசமாக மாறியது. அது அவளைச் சுற்றி வெள்ளை ஒளி வட்டமாக பரவியது. நிழல்கள் அலறியவாறு அவர்கள் மீது பாய்ந்தன. ஆதவன் வாளைச் சுழற்றி ஒரே அடியில் இரு நிழல்களை வெட்டினான். அவை புகையாக கரைந்து வானத்தில் மறைந்தன. ஆனால் மீதமிருந்தவை இன்னும் கொடூரமாக மாறின. ஒரு பெரிய நிழல் மற்றையவைகளை விட உயரமாக கூர்மையான நகங்களுடன் அவர்களை நோக்கி பாய்ந்தது. மித்ரா கத்தினாள். ஆதவா, கவனமா! அந்த பெரிய நிழல் தாக்கும் நேரத்தில் மித்ராவின் ஒளிக்கவசம் பரவி நிழலை அடைத்து கொண்டது. அது போராடியபடியே சிக்கிக் கொண்டது. ஆதவன் தன் வாளை அந்த ஒளிக்குள் வைத்து முழு சக்தியுடன் அடித்தான். ஒரு மாபெரும் ஒளிப்பொறி வெடித்தது. அந்த நிழல் சிதறி மறைந்தது. அரியான் இறக்கைகளை அசைத்து அவர்களை நோக்கி இறங்கினான். அவன் கண்களில் பெருமை தெரிந்தது. நீங்கள் வெற்றி பெற்றீர்கள். இது துவக்கம்தான். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், ஒவ்வொரு போரிலும் சக்தி மட்டும் போதாது. உங்கள் இருதயம் தான் உங்களுக்கு வழிகாட்டும். அந்த சமயம் திடீரென வானத்தில் ஒரு கருப்பு சின்னம் தோன்றியது. அது விராசுரனின் அடையாளம். அவன் குரல் முழங்கியது. வாரிசுகளா, உங்களை நான் பார்த்துவிட்டேன். என்னிடம் வராமலே இருக்க முடியாது. உங்களுள் ஒருவன் எனக்குச் சொந்தமானவன். அந்த குரல் வானத்தில் முழங்க. ஆதவன், மித்ரா இருவரும் அதிர்ச்சியுடன் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். அடுத்த நாள் அரியான் அவர்களை ஒரு பழைய அரண்மனைக்குள் அழைத்துச் சென்றான். அங்கு ஒரு சித்தர் போன்ற மூதாட்டி இருந்தாள். அவள் கண்கள் வெள்ளை ஒளியாக பிரகாசித்தன. அரியான் குனிந்து, மூதாட்டி, இவர்கள் தான் வாரிசுகள். அவள் இருவரையும் பார்த்தவுடன் சிரித்தாள். ஆம், இவர்கள்தான். ஆனால் இருவரின் பாதையும் ஒரே மாதிரி இருக்காது. ஒன்றின் உள்ளம் ஒளியை பின்பற்றும், மற்றொன்றின் உள்ளம் இருளால் சோதிக்கப்படும். ஆதவன் வியப்பில், அதாவது நம்மில் ஒருவன் துரோகம் செய்யப்போகிறானா? மூதாட்டி சொன்னாள். அது விதி. ஆனால் எப்போதும் நினைவில் கொள்க. துரோகத்தையும் மாற்றும் சக்தி உங்களுள் உள்ளது. அந்த வார்த்தை கேட்டு மித்ரா திடீரென சோகமாகிப் போனாள். ஏனெனில் அவள் மனதில் ஒரு ரகசியம் இருந்தது. ஆதவனுக்கு தெரியாத ஒன்று. அந்த இரவில் மித்ரா தனியாக நின்று வானத்தை பார்த்து கொண்டிருந்தாள். அவள் உள்ளத்தில் ஒரு குரல் ஒலித்தது. அது விராசுரனின் குரல். மித்ரா, நீ தான் எனக்குச் சொந்தமானவள். உனக்குத் தெரியாத உண்மை விரைவில் வெளிப்படும். உன் ரத்தம் இருளோடு இணைந்ததே. மித்ரா கண்ணீர் மல்க விழித்து கொண்டாள். இது உண்மையா? அப்போ ஆதவனிடம் நான் என்ன முகத்தை காட்டுறது?
போராட்டம். விராசுரன் கோபத்தில் மிரண்டான். அவன் பெரும் உருவமாக மாறினான், மலைக்குச் சமமான கருப்பு மிருகம். அவனை அடக்குவது எளிதல்ல. அரியான் கத்தினான். ஆதவா, மித்ரா, உங்கள் சக்திகளை ஒன்றிணையுங்கள். இருவரின் இதயம் தான் அவனை அழிக்க முடியும். ஆதவன், மித்ரா இருவரும் கைகளை ஒன்றிணைத்தனர். அவர்களின் வாள், கல் இரண்டும் சேர்ந்து ஒரு மாபெரும் ஒளிக்கதிர் உருவாக்கின. அந்த கதிர் வானத்தை துளைத்து விராசுரனை நோக்கி பாய்ந்தது. விராசுரன் குரலுடன் அலறினான். விராசுரன், இல்ல, இது முடியாது. நான் நித்தியமானவன். ஆனால் அந்த ஒளி அவனை முழுவதும் விழுங்கியது. அவனது உடல் புகையாக சிதறி வானத்தில் மறைந்தது. கருப்பு மேகங்கள் கலைந்து வானம் மீண்டும் நீலமாகியது. பிறகு அனைத்து மந்திர உயிரினங்களும் மகிழ்ச்சியுடன் குரல் கொடுத்தன. மாய உலகம் மீண்டும் உயிர்ப்புடன் மலர்ந்தது. ஆதவன் சோர்ந்து அமர்ந்தான். மித்ரா அவனது கையை பிடித்து கொண்டு சிரித்தாள். மித்ரா, நீ என்னை காப்பாத்திட்டாய் ஆதவா. இருள் எவ்வளவு வலிமையானாலும் நட்பு அதைவிட வலிமையானது. அரியான் இறக்கைகளை விரித்து வணங்கினான். அரியான், இனி உங்கள் பெயர் வரலாற்றில் நிலைத்திருக்கும். நீங்கள் தான் மாய உலகத்தின் உண்மையான வாரிசுகள்.